அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் முட்டைகோஸ் கூட்டு செட்டிநாடு ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சிம்பிளாக செஞ்சிடலாம். புளிக்குழம்பு, ரசம் சாதம் இது கூட தொட்டு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பூரி சப்பாத்திக்கும் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பரான அந்த முட்டைகோஸ் கூட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல பருப்பு வேக வச்சிடலாம். ஒரு குக்கரில் கால் கப் அளவு, அதாவது ஐம்பது கிராம் அளவு பாசிப்பருப்பு, ஐம்பது கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி ரெண்டு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு பருப்பும் ஏன் சேர்க்குறோன்னா, பாசிப்பருப்பு கூட்டுக்கு திக்னஸ் கொடுக்கும், கடலைப்பருப்பு கடித்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ இந்த பருப்பு வேகட்டும். அடுத்து நம்ம கூட்டு தாளிச்சிக்க போகிறோம். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம் எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பாதி வெங்காயம், வெங்காயம் ரொம்ப சேர்க்கணும்னு இல்லை, பாதி வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகா அதையும் நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வதக்கிக்குவோம். வெங்காயம் ஒரு கொஞ்ச நேரம் வதங்கினா போதும், கலர் மாறணும்னு அவசியம் இல்லை. இந்த டைமில் ரெண்டு பல் பூண்டை நச்சுட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தக்காளி சின்னதாக ஒரே ஒரு தக்காளி மட்டும் சின்ன சின்னதாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கூட்டுக்கு ரொம்ப தக்காளி சேர்க்க தேவையில்லை, சின்ன சைஸில் ஒரு தக்காளி சேர்த்தா போதும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். கால் கிலோ அளவுக்கு முட்டைக்கோஸ் எடுத்து நல்லா கழுவிட்டு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் வதங்கினா போதும். வதங்கினதுக்கப்புறம் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள். உங்களுக்கு இது வேணான்னா விட்டுறலாம், ரெண்டு பச்சை மிளகாய் ஏற்கனவே சேர்த்துருக்கோம், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ அதோட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்துட்டு அதில் ஒரு ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்தோன்னா கூட்டு ரொம்ப தண்ணியாக போயிடும். முட்டைக்கோஸ் வேகிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்து வேகட்டும் முட்டைக்கோஸ்லாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கும். இப்போது நம்ம வேக வச்சுருந்த பருப்பு எடுத்து சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு நல்லா குழஞ்சிருக்கு, கடலைப்பருப்பும் நல்லா வெந்திருக்கு. ஆனாலும் முழுசு முழுசாக இருக்கும். அதுதான் அந்த கூட்டுக்கு டேஸ்ட் கொடுக்கும். இல்லை பருப்பையும் சேர்த்து எல்லாம் சேர்ந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்ததுக்கப்புறம் கடைசியாக கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ண வேண்டியதான். நம்ம தேங்காய்லாம் அந்த கூட்டுக்கு சேர்க்க மாட்டோம், ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளாக சட்டுன்னு செய்யக்கூடிய கூட்டு இது. நீங்களும் இந்த மாதிரி முட்டைக்கோஸ் கூட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் பதிலை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.